PGP தொழில்நுட்ப உலகில் அதற்கான அர்த்தம் ப்ரிட்டி குட் privacy. இது ஒரு குறியாக்கச் செயலி. இதன் மூலம் நீங்கள் செய்திகளை, மின்னஞ்சல்களை, ஆவணங்களை பாதுகாப்பாக மற்றொரு நபருக்கு அனுப்பலாம். ஆனால் நான் அந்த வார்த்தையை திருடிக்கொள்ளப் போகிறேன். PGP இங்கே ப்ரிட்டி குட் ப்ரொடக்டிவிட்டி. அதுதான் PER Golf PAR என்று இங்கே அழைக்கிறோம். kadavy அதற்கான கூடுதல் அறிவுரையையும் வழங்குகிறார். இது எப்படி நடக்கிறது என்பதற்காக ஒரு நோட்டு புத்தகத்தை பராமரியுங்கள். உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள், நாம் எந்த நிலையில் இருக்கிறோம்? நீங்கள் செய்யும் பணி அந்த நிலைக்கு பொருந்துமா என்று உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள். உயரிய முன்னுரிமை தரப்பட்ட பணி இருந்தால் அந்த பணியை செய்ய நீங்கள் என்ன மனநிலையில் இருக்க வேண்டும் என்று நீங்களே பரிசீலியுங்கள். அண்மையில் எப்போது அந்த மனநிலையில் இருந்தீர்கள் என்று தேடுங்கள். அந்த மனநிலையை உருவாக்க முடியுமா என்று பாருங்கள்.